புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று 7.5% உள் இடஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவ சீட்டு பெற்ற மாணவியின் முழு கல்வி செலவையும் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலஸ்தானம் இந்திராநகர் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் வசுபதி தம்பதியரின் மகள் ராகவி என்பவர் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அதிமுக ஆட்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியால் கொண்டுவரப்பட்ட 7.5% உள் இடஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவ சீட்டு கிடைத்துள்ளது. இதையறிந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அதிமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் பி வெற்றி செல்வம் மருத்துவ மாணவியை நேரில் சந்தித்து இனிப்புகளை வழங்கி நிதி உதவி அளித்தார். பின்னர் மருத்துவ மாணவியின் முழு கல்வி செலவையும் தானே ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். மேலும் 7.5% உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்து செயல்படுத்திய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ஆகியோருக்கு மருத்துவ மாணவி நன்றி தெரிவித்தார். அப்போது கண்டனிவயல் கிளை கழக செயலாளர் கண்ணன், பட்டங்காடு மேற்கு கிளை கழக செயலாளர் நாகூரான், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததுனால 7.5 ரிசர்வேஷனில் வந்தேன். அதனால் எனக்கு இந்த கவர்மெண்ட் சீட் வந்து கிடச்சிருச்சு. இந்த 7.5 ரிசர்வேஷனை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி சார் அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.